பற்றி பார்க்கலாம். ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட், ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல வேலை, ஒரு அன்பான மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல health, ஸ்ட்ரெஸ் இல்லாத ஜாப் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. யூஸ்வலாக ஐடியில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப்ன்னுவாங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாத ஜாப் மேடம் எனக்கு. நான் வந்து ஈவினிங் ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டு சாப்பாடு நல்லாவே சாப்பிட்றேன். வாரத்துக்கு மூணு நாள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன், ரெண்டு நாள் ஸ்விம்மிங் போவேன். ஆனாலும் ஒரு டயர்டாக இருக்குது. தூக்கம்லாம் நல்லா தான் வருது, பட் ஸ்டில் ஒரு டயர்டாக இருக்குது. எனக்கு எதை சாப்பிட்டாலும் வந்து எது கழிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்குது, ஒரு அசிடிக் ஃபீலிங் இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்குது. நான் வந்து அலோபதிக் டாக்டர்ஸ்ட்டு போனேன். ஒரு ரெண்டு வருஷமாக இதுக்காக மருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவங்கெல்லாம் எனக்கு ஆன்டாசிட் கொடுக்குறாங்க. ஆன்டாசிட் கொடுக்கறதால எனக்கு இந்த ஆசிட் எது கழிச்சிட்டு வர்ற ஆசிட் ஹைப்பர் acidity எல்லாம் குறைஞ்சிருக்கு மேடம். ஆனாலும் இந்த வயிறு உப்புசமாக இருக்கிறது, ஹெவியாக இருக்கிறது, இந்த ப்ளோட்டிங் இது எனக்கு குறையவே இல்லை. அண்ட் எனக்கு சலிப்பாக இருக்குது. இந்த ரெண்டு வருஷமாக மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு சலிப்பாக இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு வந்தாங்க. பொதுவாகவே இது மாதிரி பேஷண்ட்ஸ் ஒரு ஆயுர்வேத டாக்டர்கிட்ட வரும்போது நாங்கள் வெறுமனே கம்ப்ளைண்ட்ஸை கேட்டு மருந்து எழுதி கொடுத்துட்றது இல்லை. ஏன்னா ஒரு ஆயுர்வேத டாக்டரோட கண்ணோட்டம் எப்படி இருக்கும்னா ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்ப்போம். அதாவது அவங்களுக்கு பலவித கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். அந்த எல்லா கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் முடிச்சு வந்து ஒன்றே தான் இருக்கும். அந்த முடிச்ச அவுத்துட்டா எல்லா கம்ப்ளைண்ட்ஸுமே யூஸ்வலாக கிளியர் ஆகிடும். I mean all pieces will fall into its places அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. ஸோ அவங்களோட கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்க ஆரம்பித்தோம், என்ன ஏது அப்படின்ட்டுன்னு. அவர் சொன்னது எப்படின்னா, இது மாதிரி ஆன்டாசிட்ஸ்ன்றது ரொம்ப பழகம். ஃபர்ஸ்ட் வந்து நானே வெறும் டைஜின் அது மாதிரி போட ஆரம்பித்தேன். அது மாதிரி ரானிட்டிடின், டைஜின் ஜெல்லு குடிப்பேன். அதுக்கப்புறம் வந்து டாக்டர்ஸை போய் க இதை கான்டாக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய அசிடிக் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தேன். ரொம்ப acidity ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை. acidity தூண்டுற மாதிரி நான் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதோ இல்லை ஒரு வந்து காரசாரமான உணவு சாப்பிட்றதோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஃபேக்டரோ எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. சரி அப்படின்னு கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது நாங்கள் கவனித்த ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு வாரத்துக்கு மூணு நாள் ஒர்க் அவுட் பண்ணுற, ரெண்டு நாள் ஸ்விம்மிங் போகிற ஒரு மனுஷனுக்கு என்ன ஒரு மசில் இருக்கணும் இல்லையா, ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும் மசில். ஆனால் அவருக்கு அது மாதிரி இல்லை. அண்ட் சீக்கிரமாகவே எனக்கு வீக் ஆகிற ஒரு ஃபிசிக் வேற இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னா, புரதச்சத்து சாப்பிட்றீங்களே, புரோட்டீன்லாம் சேர்த்துக்கிறீங்களே, அதெல்லாம் எப்படி digest ஆகுதான்னு. இல்லைங்க, நான் வந்து இது மாதிரி ஒரு முட்டை சாப்பிட்டாலோ இல்லை வீட்டில் வந்து ஒரு பருப்பு துவரம் பருப்பு கடலை பருப்புல பண்ணது சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு உப்புசமாக இருக்கிறதோட நிறைய ஏப்பம் வருது அப்படின்னு சொன்னார்.